வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். பீகார்ல ஒரு கிராமத்துல தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமா இருந்ததுங்க. அந்த ஊர் மக்கள்லாம் இதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல லவாங்கி புயான் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால இதை பத்தி அதிகமா அவர் யோசிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. ஒரு நாள் அவருக்கு ஒரு ஐடியா வந்ததுங்க. அந்த கிராமத்து பக்கத்துல மிகப்பெரிய ஒரு மலை இருந்தது. அந்த மலையில இருந்து பாத்தீங்கன்னா நிறைய தண்ணீர் கீழே விழுங்க. அவர் என்ன யோசிச்சாருன்னா, இந்த மலையில இருந்து கீழே விழுகிற தண்ணீரை எப்படியாவது அவருடைய கிராமத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்ததுங்க. இதனால அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த மலை அடிவாரத்திலிருந்து அவருடைய கிராமத்துக்கு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த 3 கிலோமீட்டருக்கு ஒரு கால்வாய் தோண்டலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி அதற்கான வேலைகளை அவர் ஆரம்பிச்சாருங்க. ஊர் மக்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இது ஒரு கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலை, இது உன்னாலெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேலி பண்ணியிருக்காங்க. யாரும் அவருக்கு உதவிக்கு வரலன்னு சொன்ன பிறகு கூட அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, தனி மனிதனாக அந்த கால்வாயை அவர் தோண்ட ஆரம்பிச்சாருங்க. கிட்டத்தட்ட 30 வருஷம் அவர் கடினமா போராடி அந்த மலை அடிவாரத்திலிருந்து அவருடைய கிராமத்துக்கு, அதாவது 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு கால்வாயை அவரே உருவாக்கி இருக்காருங்க. இப்ப அந்த பெரிய மலையிலிருந்து விழுகிற தண்ணீர் அவருடைய கிராமத்துக்கு அந்த கால்வாய் மூலமா வந்துகிட்டு இருக்குங்க. இதனால அந்த ஊர் மக்கள் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. லவாங்கி புயான்கிற அந்த நபர் சக மனிதர்களையும் மற்ற எல்லா உயிரினங்களையும் மிக அதிகமா அவர் நேசிச்சாருங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு அசாத்தியமான விஷயத்தை அவரால் பண்ண முடிஞ்சது. தனி மனிதனாக அவர் செய்த இந்த சாதனையை பார்த்து உலகத்துல இருக்க எல்லாருமே வியந்து போயிருக்காங்க. ஒரு நாள் ரட்டன் டாடா அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இரவு நேரத்துல போயிருக்காருங்க. அந்த பில்டிங்க்கு வெளியில இருக்கிற கார்டன்ல தான் சாப்பாடெல்லாம் சர்வ் பண்ணியிருக்காங்க. ரட்டன் டாடா அவர்கள் சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்காரு. பில்டிங்க்கு வெளியில இருந்து ஒரு சிறுவன் அங்க வச்சிருந்த சாப்பாடையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. உடனே ரட்டன் டாடா அவர்கள் பில்டிங்கை விட்டு வெளியில போய் அந்த சிறுவனை சாப்பிட உள்ள கூப்பிட்டுருக்காரு. அப்ப அந்த சிறுவன் சொல்லியிருக்கான், நான் ஏழை, நானும் இந்த பில்டிங்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். ரட்டன் டாடா அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. உடனே அந்த சிறுவனை ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் அவனுக்கு நிறைய உணவுகள் வாங்கி கொடுத்துருக்காருங்க. அந்த நேரத்துல அந்த சிறுவன் கிட்ட ரட்டன் டாடா அவர்கள் கேட்டிருக்காரு, உன்னுடைய அப்பா அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு. அந்த சிறுவன் சொல்லியிருக்கான், எனக்கு அப்பா அம்மா கிடையாது அப்படின்னு இருக்காங்க. அன்னைக்கு ரட்டன் டாடா சிறுவன் கிட்ட சொல்லியிருக்காரு, உனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாத, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து அவனுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே ரட்டன் டாடா அவர்கள் கொடுத்திருக்காருங்க. குறிப்பா அந்த சிறுவனை நல்லா படிக்க வச்சிருக்காரு. பின் நாட்கள்ல ரட்டன் டாடா அவர்களுடைய ஹாஸ்பிட்டல்லே அந்த சிறுவன் மிகப்பெரிய ஒரு மருத்துவர் ஆயிருக்காருங்க. மருத்துவர் ஆனதுக்கு அப்புறம் ஏழைகளுக்கு இலவசமாக நிறைய ஆபரேஷன் மற்றும் ட்ரீட்மெண்ட்டை அந்த நபர் பண்ணியிருக்காருங்க. இவ்வளவு மனித நேயத்தோட ரட்டன் டாடா அவர்கள் வாழ்ந்தனாலதான் அவர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்ப எதற்காக இந்த உதாரணங்கள்லாம் உங்ககிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உங்களுடைய இதயம் மலரணுங்க. உங்க ஹார்ட் ஃபிளவர் ஆகணும். இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு உதாரணங்கள்லையும் பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வு நடந்ததுங்க. இப்ப ரட்டன் டாட்டா அவர்களே எடுத்துக்கோங்களேன், அவர் வாழ்க்கையில உயர்ந்த நிலைகள் அடைஞ்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே அவர் சக மனிதர்கள்கிட்ட வெளிப்படுத்தின அந்த தயவு, கருணை, அன்பு தாங்க. இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹார்ட் மேக் ஃபவுண்டேஷன்ங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இதயத்திலிருந்து வெளியாகக்கூடிய மின்காந்த சக்தியை பத்தி நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இதயத்திலிருந்து வெளியாகக்கூடிய அந்த மின்காந்த சக்தி நம்மளை சுற்றி ஒரு 8 அடி தூரத்துக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு நபர் அன்பு, தயவு, கருணையை அதிகமா வெளிப்படுத்தினார் அப்படின்னா அந்த எனர்ஜி அவரை சுற்றி உள்ள என்விரான்மெண்ட்ல, அதாவது சப்பட்டாமிக் லெவல்ல கூட அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி நபர்கிட்ட யாராவது முன்னாடி வந்து நின்றா கூட அவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது அவர் வெளிப்படுத்தின அந்த கருணையும் அன்பும் பாசிட்டிவான சேஞ்சஸை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. இந்த பூமியில வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள், மகான்கள் முன்னாடி யாரு போய் நின்றாலும் அவங்களுக்கு மன பாரங்கள் நீங்குச்சுங்க. உடல் இருக்கக்கூடிய வியாதிகள்ல இருந்து அவங்க குணமானாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அந்த உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் இதயத்திலிருந்து வெளியான அந்த பாசிட்டிவான எனர்ஜி, அந்த பாசிட்டிவான உணர்வுகளுடைய தாக்கங்கள் தான் அவங்க முன்னாடி வந்து நின்றவர்களுக்கு மிகப்பெரிய ஹீலிங் ஏற்படுத்துச்சுங்க. அப்போ உங்க இதயம் மலர்ந்ததுன்னா, உங்க ஹார்ட் ஃபிளவர் ஆச்சுன்னா, தயவு, கருணை, அன்பை நேச்சுரலா நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. உங்க இதயம் மலர்வதற்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த பயிற்சியை காலை மற்றும் இரவு தொடர்ந்து நீங்க சில வாரங்கள் செய்யும் போது உங்க ஹார்ட் ஃபிளவர் ஆக ஆரம்பிக்குங்க. உங்க இதயம் மலரும். இதன் மூலமாக உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை உங்களால நிகழ்த்த முடியுங்க. இந்த பயிற்சியில 2 ஸ்டேஜஸ் இருக்குங்க. முதல் ஸ்டேஜ்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நல்ல கம்ஃபர்டபுளா ரிலாக்ஸ்டா ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நெஞ்சினுடைய சென்டர் பகுதியில உங்களுடைய ஹார்ட் இருக்கிறதாக நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து உங்களுடைய இதயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இதயத்துல இருந்து சுவாசிக்கிற மாதிரி நீங்க உணரணுங்க. கவுண்ட் ஆஃப் 4க்கு மூச்சு காற்ற உடலுக்குள்ள நீங்க கொண்டு போகணும். 1 2 3 4. அதுக்கப்புறம் கவுண்ட் ஆஃப் 6க்கு மூச்சு காற்றை நீங்க ரிலீஸ் பண்ணணும், வெளியே கொண்டு போகணுங்க. 1 2 3 4 5 6. இந்த மாதிரி கவுண்ட் ஆஃப் 6க்கு நீங்க எக்ஸேல் பண்ணணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய கவனத்தை உங்களுடைய இதயத்துல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணணுங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்க பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் அதிகமா நன்றியை வெளிப்படுத்தணும்னு நீங்க நினைப்பீங்க. அந்த விஷயத்தை நீங்க நினைவு கூர்ந்து பாருங்க. அந்த விஷயத்தை காட்சிப்படுத்தல் பண்ணி அந்த நன்றி உணவை இந்த நேரத்துல நீங்க வெளிப்படுத்தணுங்க. இந்த மாதிரி 1ல இருந்து 2 நிமிஷத்துக்கு அந்த விஷயத்தை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வை நீங்க அதிகமா வெளிப்படுத்த ஆரம்பிக்கணுங்க. இப்ப ஸ்டேஜ் 1 முடிஞ்சிருச்சுங்க.
ஸ்டேஜ் 2ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப ரிலாக்ஸ்டா காமா உங்க சுவாசத்தை மட்டும் நீங்க கவனிங்க. மூச்சு காற்று எப்படி உடலுக்குள்ள போயிட்டு எப்படி மூச்சு காற்று வெளியில வருதுன்னு கவனிங்க. அப்படி மூச்சு காற்று உடலுக்குள்ள போகும்போது உங்க கைகளை நீங்க என்ன தெரியுமா பண்ண போறீங்க? கைகளை இப்படி நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணுங்க. மூச்சு காற்றை நீங்க வெளியே விடும்போது, எக்ஸேல் பண்ணும்போது கைகளை இப்படி நீங்க கிட்ட கொண்டு வரணும். Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. இந்த மாதிரி ஒரு 1 or 2 minutes நீங்க பண்ணதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு கைகளுக்கு இடையே ஒரு காந்த சக்தியை, ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸை உங்களால ஃபீல் பண்ண முடியுங்க. எப்ப நீங்க உங்க கைகளுக்கு இடையே அந்த காந்த சக்தியை நீங்க உணர்றீங்களோ அந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? அப்படியே உங்க கைகளை நீங்க அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணணும், விரிவாக்கணும். அந்த காந்த சக்தியை நீங்க என்ன பண்றீங்க? கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போறீங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு பந்து வடிவத்துக்கு நீங்க அதை நீங்க உருவாக்குறீங்க. உங்க கைகளால் அதை கொண்டு வர முடியுங்க. அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸை உங்க கைகளுக்கு இடையே உங்களால உணர முடியும். உங்க ரெண்டு கைகளுக்கு இடையே ஒரு அழகான ஒரு பந்து இருக்கிறதாக நீங்க இன்டென்ஷனை கொடுத்து இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ணுங்க. அடுத்தது நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு ரெண்டு கைகளுக்கு இடையே இருக்கிற அந்த பந்துக்குள்ள நீங்க இறை சக்தியை உள்ள அனுப்புறதாக நீங்க இன்டென்ஷனை வெளிப்படுத்துங்க. நீங்க வணங்குற மகான் இல்ல தெய்வத்தை நினைச்சுக்கலாம், இல்ல பிரபஞ்ச பேராற்றலை நினைச்சிட்டு உங்க ரெண்டு கைகளுக்கிடையே அந்த சர்வ வல்லமை படைத்த ஆற்றல் உள்ள போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனை மட்டும் கொடுங்க. நீங்க ஒரு 1 மினிட் அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்க ரெண்டு கைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பந்தை அப்படியே நீங்க பூமிக்கு நீங்க அனுப்புறீங்க. உங்க ரெண்டு கைகளுக்கு இடையே இருந்த அந்த பந்து பூமிக்கு போய் சென்றடைந்து பூமியில இருக்க எல்லாரையும் அது பிளஸ் பண்ணுதுங்க. எல்லாருக்கும் தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை அது கொடுக்குது. அந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமா விஷுவலைஸ் பண்ணணும்? பூமியில உள்ள எல்லா உயிரினங்கள், எல்லா மனிதர்களும் நிறைய பாசிட்டிவான எனர்ஜி ரிசீவ் பண்றாங்க, இறை சக்தியை எல்லாரும் பெற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். குறிப்பா உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், நீங்களும் அந்த டிவைன் ஹீலிங் எனர்ஜியை நிறைய ரிசீவ் பண்றதாக விஷுவலைஸ் பண்ணுங்க. குறிப்பா நன்றி உணர்வு அந்த நேரத்துல அதிகமா வெளிப்படுத்துங்க. அடுத்ததா 1ல இருந்து 5 கவுண்ட் பண்ணிட்டு உங்க கண்களை ரிலாக்ஸ்டா திறங்க. இந்த பயிற்சியை காலை மற்றும் இரவு தொடர்ந்து சில வாரங்கள் நீங்க பண்ணும்போதே உங்க ஹார்ட் ஃபிளவர் ஆயிடுங்க, உங்க இதயம் மலர்ந்துருங்க. இதன் மூலமாக தயவு, கருணை, அன்பை நேச்சுரலாவே உங்களால வெளிப்படுத்த முடியுங்க. உங்க முன்னாடி யார் வந்தாலும் உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை எல்லாருனாலையும் உணர முடியுங்க. இதன் மூலமா அவங்க கிட்டே நீங்க மாற்றங்களை ஏற்படுத்தலாம். உங்க இதயம் மலர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு சக்தி வாய்ந்த நபரா மாறிடுவீங்க. நீங்க வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை துணிச்சலா நீங்க கடந்து வந்து உங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை உங்களால அடைய முடியும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.